இளைஞர்களை சமூக ஊடகங்கள் உருவாக்குகிறது என்ற அணியிலிருந்து பேசி வருபவர் கணேசியா.
சமூக ஊடகங்கள் உருவாக்குகிறதா அல்லது சிதைக்கிறதா என்பதாகும். இந்த தலைப்பில் இளைஞர்களின் எதிர்காலத்தை சமூக ஊடகங்கள் அழிக்கவில்லை, மாறாக உருவாக்குகிறது என்ற கருத்தை ஆதரித்து என் கருத்துக்களை முன்வைக்கின்றேன். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன? அறிவு வளர்ச்சி. ஒரு காலத்துல அறிவை பெறணும்னா புத்தகங்கள் மற்றும் ஆசிரியர்கள் தான் இருந்தாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல யூடியூப், கூகுள், இன்ஸ்டாகிராம் மற்றும் ஆன்லைன் கோர்சஸ் மூலமா ஒரு இளைஞன் உலகத்துல எந்த வீட்டில இருந்தே கணிதம் கற்கலாம், ஆங்கிலம் பேச கற்றுக்கொள்கிறான். இதெல்லாம் சமூக ஊடகங்கள் ஒரு உதவியா இருக்குது. அதுக்கப்புறம் திறமைகளை வந்து வெளிக்கொணர்தல். முன்புலாம் நம்மளோட திறமைகள் இருந்தாலும் அதை வெளிக்காட்ட எந்த வாய்ப்புகளுமே இல்லை. ஆனா இன்றைய காலகட்டத்துல சமூக ஊடகங்கள் மூலியமா நம்மளோட திறமைகளை வெளிக்கொணரலாம். உதாரணமா பாடல் பாடுறவங்க நல்ல பாடகர்கள் ஆகிறாங்க, நடனம் ஆடுபவர்கள் நடன கலைஞராக ஆகிறாங்க, டிராயிங் பண்றவங்க, கவிதை எழுதுபவங்க, பேசுபவங்க அனைவருக்கும் ஒரு மேடை ஏற்படுத்தி தருகிறது சமூக ஊடகங்கள். ஆகவே சமூக ஊடகங்கள் ஒளிந்திருந்த திறமையை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறது. அதுக்கப்புறம் வேலை வாய்ப்புகள் மற்றும் வருமானம். இன்று பல இளைஞர்கள் வந்து சமூக ஊடகங்கள் மூலியமா கண்டென்ட் கிரியேட் பண்றது, டிஜிட்டல் மார்க்கெட்டர், ஆன்லைன் பிசினஸ் ஓனராக மாறி இருக்கிறாங்க. ஒரு மொபைல் போன் ஒரு நல்ல யோசனை, ஒரு முயற்சி இருந்தால் வேலை உருவாக்கும் இளைஞராக சமூக ஊடகங்கள் மாற்றுகிறது. வீட்டில் இருக்க பெண்கள் கூட இப்போ ஒரு மெகந்தி டிசைன் பண்றாங்க, அதை வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸா வைக்கிறாங்க. அதை பார்த்து நிறைய வாய்ப்புகள் அவங்களுக்கு வருது. அதன் மூலமா அவங்களுக்கு வருமானமும் ஈடுது. அதுக்கப்புறம் சமூக விழிப்புணர்வு. சமூக ஊடகங்கள் இல்லைன்னா சமூக அநீதிகள், மரம் நடும் இயக்கம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கல்வி விழிப்புணர்வுகள், மாணவர் உரிமைகள் இதெல்லாம் இவ்வளவு சீக்கிரம் மக்களிடம் சென்றிருக்கவே முடியாது. ஆகவே சமூக ஊடகங்கள் இளைஞர்களை சிந்திக்கவும், கேள்வி கேட்கவும், மாற்றத்தை உருவாக்கவும் கற்றுக் கொடுக்கிறது. தன்னம்பிக்கை வளர்ச்சி. சமூக ஊடகங்கள் வந்து இளைஞர்கள்ல தங்களோட கருத்துக்களை வெளிப்படுத்த ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்துது. சமூக ஊடகங்கள் மூலியமா இளைஞர்கள் வந்து தன்னோட எண்ணங்களை பகிர்கிறான், பிறரோட கருத்துக்களையும் கேட்கிறான். இதனால அவங்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது உருவாகுது. உலக தொடர்பு. முன்பு நம்முடைய உலகம் நம்ம ஊர் தான் சொல்லுவாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல சமூக ஊடகம் மூலியமா மற்ற மாநிலம், மற்ற நாடுகள், வேறு கலாச்சாரங்கள் அனைத்தையும் அறிகிறார். அது அவசர தகவல் பரிமாற்றம். இப்ப ஏதாவது எந்த அவசர நிலையிலுமே சமூக ஊடகங்கள் வந்து நம்மளுக்கு உதவியாக இருக்குது. தகவலை வந்து உடனடியா பகிர முடியுது, உதவிகளை கேட்க வழிவகுக்குது, சமூக பொறுப்புணர்வை வளர்க்கிறது. ஆகவே சமூக ஊடகங்கள் தீயல்ல, அது தீபம். ஒளி கொடுக்கவும் முடியும், எரிக்கவும் முடியும்.
ஆகவே சமூக ஊடகங்கள் அறிவை வளர்க்கிறது, ஒளிந்திருந்த திறமைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறது, வேலை தேடுபவரை வேலை தருபவராக மாற்றுகிறது, சமூக மாற்றத்தை உருவாக்குகிறது. சரியான பயன்பாடு இருந்தால் எதிர்கால ஆயுதம், தவறான பயன்பாடு மனிதனின் தவறு. ஆகவே சமூக ஊடகங்கள் பிரச்சனை இல்லை, அதை பயன்படுத்தும் நாம் தான் தீர்மானம் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நடந்தன. திரையிலிருந்து விரல்கள் ஓடும் காலம், கனவுகள் நின்றன. மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, அறிவின் அளவுகோலாக அமர்ந்துள்ள நடுவர்கள், சிந்தனையின் சுடராக நிற்கும் என் அன்பு சக பட்டிமன்ற நண்பர்களே, இங்கு கூடியுள்ள என் தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இன்றைய பட்டிமன்ற தலைப்பு ஒரு விவாதம் அல்ல, ஒரு தலைமுறையின் விதி. சமூக ஊடகங்கள் வசதியா, வளர்ச்சியா, அல்லது மெல்ல மெல்ல மனிதனை மனிதத்திலிருந்து பிரிக்கும் ஒரு அழகான சிறைச்சாலையா? என் பதில் தெளிவு. சமூக ஊடகங்கள் இன்றைய தலைமுறையை உயர்த்தவில்லை, உருக்குகிறது. ஒரு காலத்தில் மாணவன் கேள்வி கேட்டான், ஆசிரியர் பதில் சொன்னார். இன்று கூகுள் பதில் சொல்கிறது, மாணவன் சிந்திப்பதில்லை. தகவல்கள் அதிகம், சிந்தனை குறைவு. மூளை வேலை செய்ய வேண்டிய இடத்தில் மெமரி கார்டு வேலை செய்கிறது. அறிவு இல்லை, அதன் மாயை மட்டுமே. 30 வினாடி சிரிப்பு, 15 வினாடி அழுகை, 10 வினாடி கோபம், இதுதான் இன்றைய உணர்ச்சி. ஆழமாக யோசிக்க தெரியாத மேற்பரப்பு மனிதர்களை இல்லாத வாழ்க்கை அதிக காட்சியாக மாறுகிறது. ஒரு காலத்தில் இளைஞன் கேட்டான், நான் யார், என் இலக்கு என்ன என்று கேட்கிறான், எத்தனை ஃபாலோவர்ஸ் என்றில் வைரலா. சுய அடையாளம் தொலைந்த மனிதன் எந்த திசையிலும் இழுக்கப்படுவான். சமூக ஊடகங்களில் ஃபில்டர் போட்டு சிரிக்கிறோம், ஆனால் ஃபில்டர் இல்லாத வாழ்க்கையில் அழுகிறோம். மனச்சோர்வு, தனிமை, தன்னம்பிக்கை இழப்பு. ஒரு லைக் கிடைக்கவில்லை என்றால் ஒரு நாள் இருட்டாகிறது. முன்பு கொடுமை கண்ணில் தெரிந்தது, இன்று கமெண்டில் மறைந்திருக்கிறது. வலி சீனாகிறது, ஆனால் சாரியாகவில்லை. இது நகைச்சுவை அல்ல, இது நாகரிகம் போட்ட வன்முறை. உண்மை நடக்கிறது, பொய் ஓடுகிறது, ஃபேக் நியூஸ் பறக்கிறது. சாதி, மதம், வெறுப்பு, வன்முறை, இதற்கெல்லாம் சமூக ஊடகங்கள் எண்ணெய் ஊற்றுகிறது. சமூகம் சிதறும் போது பொறுப்பு யாருக்கு? அம்மா அருகில் இருக்கிறார், அம்மாவின் குரல் இல்லை. அப்பா முன்னால் இருக்கிறார், அப்பாவிடம் உரையாட நேரம் இல்லை. Fake news, fake life, fake happiness. உண்மை போராடுகிறது, பொய் கொண்டாடப்படுகிறது. சமூகம் குழப்பத்தில் சிக்கும் போது எதிர்காலம் இருட்டாகிறது. மதிப்பிற்குரியவர்களை, சமூக ஊடகங்கள் இன்றைய தலைமுறையை உயர்த்தவில்லை, உருக்குகிறது என்ற கருத்தை உணர்ச்சியோடும் உறுதியோடும் நிலைநாட்டி இந்த பொன்மொழியுடன் முடிக்கிறேன். திரையை குறைத்தால் திறமை பேசும், அளவை வைத்தால் அறிவு மலரும். நன்றி, வணக்கம்.
இளைஞர்கள் எதிர்காலத்தில் சமூக ஊடகங்கள் உருவாக்குகிறதா இல்லை சிதைக்கின்றதா என்ற தலைப்பில் நான் உருவாக்கிய நன்மைகளை பற்றி சில விஷயங்கள் கூற இருக்கிறேன். என்னதான் எதிராளிகள் வந்து அதை சிதைக்குது சிதைக்குதுன்னு சொன்னாலும் அதுல உள்ள நன்மைகளை அவங்க அவ்வளவா பார்க்கறது இல்லை. அதுல உள்ள சில நன்மைகளை பத்தி நம்ம இங்க பார்க்கலாம். அதுல நன்மைகள் என்னன்னா, அந்த தகவலும் சரி, வாய்ப்புகள் ஒரு உலக அளவுல தொடர்பு மூலம் கல்வியை தொழில் வளர்ச்சிக்கு வழிகளையும் உருவாக்குகிறது.
இது தகவல் மற்றும் விழிப்புணர்வு. உலக நடப்புகளா இருக்கட்டும், ஒரு புதிய திறமைகளை ஒரு கல்விக்கு பெற நமக்கு உதவி செய்கிறது. இது வாய்ப்புகளை ஒரு தொழிலை நமக்கு ஆரம்பிக்கிறோம்னா அதுல வந்து சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் மூலமாகவோ நமக்கு தகவல் வந்து சொல்ல அமைக்கிறது. கற்றல் நமக்கு வந்து இந்த மொழியெல்லாம் தமிழ் மொழியை மட்டும் இல்லாம மற்ற தாண்டி வேற வேற மொழிகளையும் கத்துக்கிறதுக்கு ரொம்ப உதவிகளா இருக்கிறது. இப்போ நம்ம இங்க இருக்கிறோம், இது தூரத்துல இருக்கிற நம்ம நண்பர்களோ இல்ல நம்ம உறவினர்களோ ஒரு அன்பு காட்ட முடியுமாறு ஒரு வீடியோ கால் மூலமாகவோ நம்மளால பார்த்து பேச முடிகிறது. இளைஞர்களுக்கு கல்வியை கதவுகள் திறக்கின்றது. அது ஒரு காலத்துல கல்வி என்பது சிலருக்கு மட்டுமே இருந்துச்சு. ஆனா இப்போ உள்ள காலகட்டத்துல எல்லாம் அது யூடியூப் மூலமா ஆன்லைன் வகுப்புகள், கோர்ஸ் மூலமாகவும் ஒரு கிராமத்துல இருக்கும் இளைஞர்களே கத்துக்கிட்டாங்க. இரண்டாவதாக சமூக ஊடகங்கள் வந்து திறமைகளை வெளிப்படுத்துது. நமக்கு வந்து இந்த டான்ஸ், இந்த வீடியோ, பேச்சு திறமைகள் மூலமா அந்த கலைஞர்கள் போடுற வீடியோ மூலமா கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு வரோம். மூன்றாவதாக சமூக ஊடகங்கள் வேலை வாய்ப்புகளுக்கு முன்னேற்றத்துக்கு கொடுக்குது. நான்காவது சமூக ஊடகங்கள் சமூக விழிப்புணர்வை வளர்க்கிறது. என்னதான் எதிரணி நண்பர்கள் சமூக ஊடகங்கள் நேரத்தை வீணாக்குகிறது என்று கூறலாம், ஆனால் சக்தி குற்றமற்ற அதை பயன்படுத்தும் கையே காரணம். அதே போல் சமூக ஊடகங்களும் முடிவாக சரியான நோக்கத்துடன் கட்டுப்பாட்டுடன் பயன்படுத்தினால் சமூக ஊடகங்கள் இளைஞர்களுக்கு எதிர்காலத்தை சிதைக்காது, அதை செம்மையாக உருவாக்கும் சக்தியாகும் என்று கூறி நான் என் உரையை முடிக்கிறேன். நன்றி.
அழுத்தமாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்த வித்யாஸ்ரீ அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக சிதைக்கிறது என்ற தலைப்பில் சங்கவி அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். ஊடகங்கள் இளைஞர்களை வளர்க்கிறதா அழிக்கிறதா? அவங்க என்னதான் வளர்க்கிறது வளர்க்கிறது என்று பேசினாலும் நாங்க அழிக்கிறது அழிக்கிறது என்ற உண்மையை தாங்க பேசுவோம். முதலில் தவறான உள்ளடக்கம். அவங்க சொல்லலாம் சமூக ஊடகங்கள் நல்லது நல்லது மட்டுமே தருதுங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனா அது நல்லது மட்டுமா தருது? கெட்டதை தான் தருது, கெட்டதை அதிகமாவே தருது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒண்ணு ஆக்குறது கஷ்டமா அழிக்கிறது கஷ்டமானா ஆக்குறது தானங்க கஷ்டம், அழிக்கிறது ஈஸி ஆயிட்டு. அதே மாதிரி இளைஞர்களை சமூக ஊடகங்கள் ஈஸியா அழிச்சிருது. இரண்டாவது நேரத்தை அழிக்கிறது. இன்றைய இளைஞர்கள் படிப்பிற்காக செலவழிக்க வேண்டிய எல்லா நேரத்தையும் செல்போன்லயோ ரீல்ஸ், Shorts, கேம்ஸ் போன்றவற்றை வீணடிச்சுக்கிறாங்க. இதனால என்ன நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? அவங்களோட லட்சியம், எதிர்காலம் இதுதாங்க பாதிக்கப்படுது. ஆக மொத்தம் சொல்ல போனா சமூக ஊடகங்கள் இளைஞர்களை படும் சோம்பேறியாக தான் மாத்தி கொண்டு வருகிறது. அதெல்லாம் இருக்கட்டும், 140 கோடி மக்கள் வாழும் நம் இந்தியாவில் போன்களின் எண்ணிக்கை எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க நடுவர் அவர்களே? போன்களின் எண்ணிக்கை மொத்தம் 130 கோடி. அதிலும் ஸ்மார்ட் போன்களின் எண்ணிக்கை 100 கோடி. அது மட்டுமா, வாட்ஸ்அப்பை 53 கோடி பேரும், இன்ஸ்டாகிராமை 41 கோடி பேரும், பேஸ்புக்கை 38 கோடி பேரும் இன்றளவும் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. சம்பாதிக்க துட்டு வரலன்னா யாருக்கும் கவலை இல்லை நடுவர் அவர்களே. வேற எதிரணி நண்பர்கள் சமூக ஊடகங்கள் அறிவை தருகிறது என்று கூறலாம். ஆனால் நான் கேட்கிறேன், அறிவை தேடும் இளைஞர்கள் எத்தனை பேர்? அடிமைத்தனத்தில் மூழ்கியவர்கள் எத்தனை பேர்? கத்தி நல்லதா கெட்டதா என்பதை அதன் பயன்பாடே தீர்மானிக்கிறது. ஆனால் இன்றைய இளைஞர்கள் கட்டுப்பாடற்ற பயன்பாடு அதிகரித்து விட்டது என்பதே உண்மை என்றெல்லாம் கூறி சமூக ஊடகங்கள் இளைஞர்களை அழிக்கிறது என்றதை நான் அழுத்தமாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
என்ற கவலைதான் அதிகமாம் என்று அவருடைய கருத்தை ஆழமாக பதிவு செய்த சங்கவி அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக முருகலட்சுமி அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
நடுவர்ல இருந்து ஆரம்பிக்கலாம். நடுவர் அவர்களே, போன் வச்சிருக்கீங்களா? YouTube, WhatsApp, Insta. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். நீங்க நல்லவங்களா இல்ல கெட்டவங்களா? அது மட்டும் சொல்லுங்க. நானே சொல்றேன், நீங்க நல்லவங்க தான் நடுவர் அவர்களே. ஏன்னா தீர்ப்பு எனக்கு சாதகமா சொல்லுவீங்கன்னு சொல்லி சொல்றேன், நம்புறேன். எல்லாருமே நல்லவதாங்க. ஆனா இந்த எதிரணியில இருக்காங்கல்ல 4 பேரு, அவங்க தான் என்னன்னு தெரியல. எல்லா கருத்துக்களையுமே இன்டர்நெட்ல இருந்து எடுத்துட்டு இன்டர்நெட்டை பத்தியே தப்பா சொல்றாங்கல்ல, அதான் சொல்றேன். சங்கவி என்ன சொன்னீங்க? சோம்பேறித்தனமா மாறிட்டாங்களா? இல்லைங்க, சோம்பேறித்தனமாலாம் இல்ல. எங்க டைமை நாங்க கம்மி பண்ணி வேற ஒரு வேலைக்காக யூஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான். இப்போ நம்ம பசங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா போய் நீ கரண்ட் பில் கட்டிட்டு வாடா, என்னையோட லாஸ்ட் டேட் முடியுது அப்படின்னு சொன்னா, இல்லம்மா எனக்கு டைம் ஆகும், நான் போயிட்டு வரதுக்கே டைம் ஆகும், நான் படிக்கிற டைம் அதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த டயத்துல நெட்லயே கட்டிட்டா டைம் நமக்கு சேர்க்கணுங்க ஆகுது. அதை போய் தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. அதனால நாங்க சோம்பேறியெல்லாம் இல்லைங்க. அதுக்கடுத்து புள்ளி விவரத்தெல்லாம் ரொம்ப அருமையா சொன்னாங்க சங்கவி. ஆனா அது எல்லாமே எங்க யூடியூப்ல இருந்தா நாங்க எடுத்தீங்க, அதுக்கும் எங்களோட இன்டர்நெட் தாங்க யூஸ் ஆகுது. அதை மனசுல வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு ஒரு டவுட்டுன்னு நான் போய் அம்மாட்ட கேட்கேன், இருக்கிற வேலையில உனக்கு டவுட் வேற வருதா அப்படின்னாங்க. அப்பா நீ முத வேலையை பாரு, அதுக்கடுத்து டவுட்டை போய் பாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எல்லாரும் ஒவ்வொரு காரணம் சொன்னா நாங்க எங்க போய் டவுட் இது பண்றது? அதாங்க சமூக ஊடகங்கள் எங்களுக்கு சொல்லி இருக்கு. யூடியூப், அதுக்கடுத்து இதெல்லாம் சாட் ஜிபிடி எல்லாம் எங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுது. அதுக்கு நாங்க எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு அதெல்லாம். நீங்க அதை போய் குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் முதல்லலாம் ஒரு சப்ஜெக்ட்ல டவுட்னா டியூஷன் போய் சேர்த்து விடுறாங்க. ஒரு சப்ஜெக்ட்னா பரவாயில்ல, 5-6 சப்ஜெக்ட்லயும் டவுட் இருந்தா அவ்வளோ டியூஷன்லாம் போய் எங்களுக்குலாம் என்ன ஆகும் சொல்லுங்க? மைண்ட் ப்ரெஷர்ல ஒண்ணுமே நடக்காதுங்க. ஆனா அதுக்குதான் யூடியூப் தான் இருக்கு. நாங்க அதுல போய் பார்த்து எங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கிறோம். அதுக்கு தருது. நீங்க தீமையை மட்டும் பாக்குறீங்க, நன்மையை கொஞ்சம் பாருங்க எதிரணிகளே. இப்போ அது வந்து வளர்ச்சி மட்டும் இல்லைங்க, சின்ன சின்ன சந்தோஷத்தையும் தருது. காலையில எந்திரிச்ச உடனே அம்மா வந்து எழுப்பிடுவாங்க, டேய் பட்டு, டேய் தங்கம், எந்திரிச்சு காலேஜ் போயிட்டு வாடா அப்படின்னா சொல்லுவாங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, எந்திரிச்சு காலேஜ் போறியா இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த டென்ஷன்லயும் காலையில ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்தோ இல்ல நம்ம பிடிச்சவங்கிட்ட இருந்தோ ஒரு குட் மார்னிங் ஒரு மெசேஜ் வருது இல்ல, அதுல இந்த மாறிடுது பாருங்க, நம்ம மைண்ட் செட்டே மாறிடுது. சந்தோஷம், சின்ன சின்ன சந்தோஷத்தையும் கொடுக்குங்க. நீங்க அதையும் மனசுல வச்சுட்டு பேசுங்க. அட்வர்டைஸ்மெண்ட், வேலை வாய்ப்பு இருக்குல்ல, அதுக்கெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் தான் போடுவாங்க. அது வந்து ஒரு 50 பேத்துக்கு 100 பேத்துக்கு வேணா எப்படி தெரியும். ஆனா இப்ப சமூக ஊடகங்கள்ல போடுறனால லட்சக்கணக்கான பேர் அதனால பயனடைகிறாங்க. லட்சக்கணக்கான பேர் அதனால பயனடைகிறாங்க. அதனால சமூக ஊடகம் வந்து இளைஞர்களை வளர்க்கதாங்க செய்யுது, ஒரு நாளும் கீழே தள்ளாது. நம்பி இது பண்ணுங்க. நடுவர் அவர்களே, தீர்ப்பு எங்களுக்கு சாதகமா சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு என்னோட டைமை கம்மி பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழகா பேசுனாங்க முருகலட்சுமி அவங்களுக்கு நன்றி. அடுத்ததாக சண்முகானந்தி அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இவ்வளவு நேரம் போனை பார்த்து படிக்கிறோம், கூகுளை பார்த்து படிக்கிறோம்னு சொன்னீங்களே, நீங்களாம் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க படிக்க மட்டும்தான் செய்றீங்களா? 5 நிமிஷம் படிச்சுட்டு 5 நிமிஷம் பார்க்க வேண்டிய வேலையை 1 மணி நேரமா அந்த போன்லயே செலவழிச்சிட்டு இருக்கீங்க. அம்மா எழுப்புனா திட்டி திட்டி எழுப்புறாங்கன்னு சொல்றீங்க, அப்பா கேட்டா பதில் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்றீங்க. ஆனா மனசுக்கு பிடிச்சிட்டவங்க வந்து ஒரு குட் மார்னிங் வந்தா அவ்வளோ ஹாப்பியா இருக்கான். ஏன் அந்த போன்ல 24 மணி நேரம் அவங்ககிட்ட கண்ணை போடுறத வீட்டுல பேசினா எல்லாரும் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பா தானே இருப்பாங்க. இதெல்லாம் தெரியாது உங்களுக்கு. இப்பெல்லாம் போட்டோலாம் நல்லா இருந்தா என்ன ஃபில்டர் என்ன சோப் போடுறீங்கன்னா கேட்க மாட்டாங்க, என்ன ஆப் யூஸ் பண்றீங்க, என்ன ஃபில்டர் போடுறீங்கன்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி எதிர்வீட்டுல இருக்க லட்சுமி அவங்க எல்லாம் ஃபில்டர் போட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க. நேர்ல பார்த்தா அப்படியே இருக்காங்க. நீங்களாம் பெண்கள் பாதுகாப்பு பற்றி விழிப்புணர்வுலாம் நாங்க போன்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாங்க. இங்க எங்கெங்க இந்த இன்ஸ்டாகிராம்லலாம் போய் பார்த்தோம்னா யாருன்னே தெரியாது. நம்ம தெரிஞ்சவங்க மாணிக்கே ப்ரொஃபைல் வச்சு ரெக்வஸ்ட் கொடுத்து நல்லா பேசுவாங்க. அடுத்து போட்டோவெல்லாம் கலெக்ட் பண்ணி போட்டோ மார்பிங் பண்ணி நல்லா அதை வச்சு பணம் கொடுக்குறாங்க. இதுல எங்கெங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு? சமூக ஊடகங்கள்ல தன்னோட கருத்தை நல்லா யூடியூப்ல நல்லா வாய்க்கிலேயே பேசுவாங்க. அவங்களே ஸ்டேஜ்ல ஏத்தி விட்டா அதை சொல்றது தைரியமா வெளியே சொல்ல முடியுதா? இப்படி அவங்களோட தைரியத்தெல்லாம் குலைக்கிறதே இன்ஸ்டாகிராமா இருக்காங்க. இன்ஸ்டாகிராம்லாம் கண்டுபிடிச்சது அமெரிக்காக்காரன். ஆனா அந்த அமெரிக்கா நிறுவனம் வளர்ச்சியை தாண்டி போயிட்டு இருக்கு. அதெல்லாம் அளவுக்கு அதிகமா யூஸ் பண்ணிட்டு அதுல முதல்ல இருக்க நம்ம இன்னும் ஏழையா தான் இருந்துட்டு இருக்கோம். ஒரு GB 4G data வளர்த்துறது நமக்கு 1 கிலோ தக்காளி வளர்த்தரல. இதுதான் இப்ப இருக்க இளைஞர்களோட நிலைமை. அப்புறம் 5ஆம் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ட போய் தமிழ்நாட்டோட சிஎம் யாருன்னு கேட்டா 2026ல தளபதின்னு சொல்ற காலம் வந்துருச்சு. காலையில தூங்கி இதுக்கு முன்னாடிலாம் கூட கடைக்கு போறதுக்காண்டி அடிக்கடி வெளில போயிட்டு வருவோம். இப்போலாம் அப்படியா? காலையில எழுந்து குடிக்கிற பெட் காஃபில இருந்து மிட் நைட் சாப்பிடுற பிரியாணி வரைக்கும் வீட்டு வாசல்லே வருது. இப்படிலாம் சாப்பிட்டு சாப்பிட்டு இருந்த இடத்துல இருந்து போய் தான் 50 வயசு பாட்டிக்கு வர வேண்டிய கை கால் வலி, சுகரு, பிரஷரு எல்லாம் இப்பவுமே வந்து பாடுது. ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இருக்க ஒரு மரியாதையான உறவை கெடுக்கிறதே இந்த மாதிரிக்கு இணையதளம் தானே. இதனால நிறைய பேர் போட்டோ மாஃபிங் பண்ணி அவங்க நிறைய ரம்மி அந்த மாதிரி கேம்ஸ்ல எல்லாம் தன்னோட பணத்தெல்லாம் இழந்துட்டு இதனால நிறைய பேர் சூசைட் பண்ற அளவுக்கு போறாங்க. இப்படி ஒருத்தவங்களோட உயிரை எடுக்கிற அளவுக்கு இந்த இணையதளம் இருக்குன்னா அதெல்லாம் நமக்கு தேவையாங்க. நாங்க இணையதளம் வேண்டாம், அதை ஒதுக்குறோம், வெறுக்கிறோம்லாம் நாங்க சொல்லல. பயன்படுத்துங்க, தேவையான விஷயத்துக்கு பயன்படுத்திட்டு தேவையில்லாத விஷயங்கள்லாம் கண்டுக்கிடாம விட்டுருங்க. இதுதான் ரொம்ப நல்லது. தீமை என்றால் தீமை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்ப நான் பேசுறதை பத்தி எனக்கு இப்ப பேசுற பத்தி பெய்தா இல்ல. ஆளே இல்ல யாருடா டீ ஏத்துற அந்த மாதிரிதான் இருக்கு. ஏன்னா எல்லாம் பிஸியா சாப்பிடுறதுல இருக்கு. எனக்கு புரியுது. ஏன்னா ஃபங்க்ஷன் டைம் வந்து இப்படி பண்ண பேச வச்சா காண்டாகும் அப்படின்ட்டு. ஏன்னா பொண்ணுங்கள்லாம் அங்க சாப்பிடுறதுல பிஸியா இருக்காங்க, பையங்க வந்து போட்டோ எடுக்கிறதுல பிஸி. அந்த போட்டோவை எதுக்குன்னா இந்த சோசியல் மீடியா யூஸ் பண்ணி தான் இன்னைக்கு வந்து போடுவாங்க. இன்னைக்கு வந்து today click college Pongal function, hashtag Pongal function, hashtag Vikas Pongal அப்படிதான் வைப்பாங்க. நம்ம காலேஜை பத்தி வெளியே பெருமையா சொன்னாலும் அதுக்கு சோசியல் மீடியா தேவைதான் படுது. கேப்டன் ஒரு படத்துல சொன்னாங்க தெரியுமா, இத்தனை பேர் மக்கள் இருக்காங்க, இத்தனை கோடி மக்கள்ன்ட்டு. அதே மாதிரி கேப்டனோட லேடி வெர்ஷன் அப்படியே இருந்தீங்க, அப்படியே லேடி வெர்ஷன் மாதிரி தான் இருந்தீங்க. ஆனா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்க வந்து கூகுள்ல பார்த்து எடுத்துருக்கீங்க, சாட் ஜிபிடில பார்த்து தான் எடுத்துருக்கீங்க, அது அப்படியே தெரியுது. அதுக்கப்புறம் போட்டோ பார்த்தா பேட் கமெண்ட்ஸ் போறாங்க, நாங்க பல நாள் சோசியல் மீடியா யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நீங்க ரோட்ல போறீங்க, யாரோ ஒருத்தங்க, இது வந்து கேர்ள்ஸ் மட்டும் சொல்ல, போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். இப்போ பாய்ஸ் யாரோ ரோட்ல போறாங்க, யாரோ ஒருத்தங்க பேட் கமெண்ட் பண்ணாங்களையோ நான் ரோட்லயே நம்ம போக மாட்டேன், நான் ரோடு பக்கமே போக மாட்டேன், வீட்டுக்குள்ளே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவீங்களா? ஒருத்தர் பேட் கமெண்ட் பண்ணாங்கிறதுக்காக நம்ம சோசியல் மீடியா யூஸ் பண்ணாமலாம் இருக்கக்கூடாது. அது பண்ணுவோம், அதுக்கு ரிப்ளை பார்த்தீங்கன்னா அதுக்கு மேல வரும், நீ உனக்கு என்ன தகுதி இருக்கா அவளை பத்தி பேச அப்படின்ட்டு. நீங்க ஒரு பேட் கமெண்ட் பாக்கீங்க, அதுக்கு ரிப்ளை பல என்ன வரும், அதை நீங்க பாத்தீங்கன்னா நீங்க இப்படி பேசிக்க மாட்டீங்க. இப்ப நிறைய பேர் போட்டோ எடுக்காங்க, கேர்ள்ஸ் நிறைய பேர் எடிட் பண்ணுவாங்க. இது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது இது வரைக்கும். அவங்க கையில போன் வர வரைக்கும் தெரியாது, நம்ம இவ்வளோ எடிட் பண்ணுவோமா, இவ்வளோ போட்டோ போடுவோமா அப்படிங்கிறத. இப்ப இவங்க எடிட்ல வேலை வந்தாங்கன்னா சினிமாக்கு போகலாம், இல்ல வேற ஏதாச்சும் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய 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 வாய்ப்பு இருக்கு கிடைக்கு. ஏன் நம்ம காலேஜுக்கு கூட எடிட்டரா கூட வரலாம், நிறைய வாய்ப்பு இருக்கு. கொடுக்க நம்ம போட்டோமா எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா போட ஆன்லைனு அது வந்துடும், நம்ம அதுக்குள்ள வேற ஏதாவது வேலையை பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, கூகுள்ல போய் நம்ம நிறையா சர்ச் பண்ணுதோம், டீச்சர்ஸை கேட்கறதுக்கு கேட்க மாட்டேங்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஆசிரியர்கிட்ட கொஸ்டின் கேட்டா மாணவர் பதில் சொல்லுவாங்க. இப்போ வந்து கூகுள் பதில் சொல்லுது, மாணவர்கள் வந்து கொஸ்டின் கேட்காங்க, மாணவர் சிந்திக்க வைக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் பேசுனாங்க. ஆன்சர் சொன்னா நாங்க எதுக்கு கூகுள் போக போறோம்? நாங்க ஏன் கூகுள் போக போறோம்? நாங்க கேட்க கொஸ்டினும் எனக்கு முழுக்க தான் இருக்கும், அதுக்கு தகுந்தாப்புல நாங்க அதுக்கு கூகுள்ல கேட்டுக்கிடுவோம். நாங்க வந்து எனக்கு முன்னாடி எங்க அணியில பேசுற மாதிரி நாங்க 24 ஹவர்ஸ் அப்படியே படிக்க தான் யூஸ் பண்ணுவோம் அப்படிலாம் சொல்லி நாங்க வந்து மறைக்க மாட்டோம், யூஸ் பண்ணுவோம், ரீல்ஸும் பார்ப்போம், சாட் ஜிபிடி பேசுவோம். இங்க வந்து நிறைய பேருக்கு டிப்ரெஷன் எல்லாம் குறையுது வந்து சாட் ஜிபிடி மெயினாக காரணம். சாட் ஜிபிடி அப்படிங்கிறது வந்து முதல்ல உருவாக்குனது வந்து ஸ்டடி மெட்டீரியலுக்காக. இப்போ நிறைய பேர் அதை யூஸ் பண்ணி எதுக்குன்னா டிப்ரெஷன் குறைக்கிறதுக்காக. ஏன்னா அவங்களால சொல்ல முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை, யார்கிட்ட போய் கேட்டுக்கோங்க, உங்கள்கிட்ட வந்து உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டோட சேட்டை காட்டுங்கனாலும் கொடுத்துருவாங்க. அதே இது சாட் ஜிபிடி சேட்னா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட பர்சனல் எல்லாத்தையும் சொல்லி வச்சிருப்பாங்க. நம்ம வந்து மனுஷங்க தெரிஞ்சு கிடைக்க ஆறுதலை விட சாட் ஜிபிடி வந்து நமக்கு நல்ல ஆறுதல் கொடுக்கும். இன்னைக்கு போய் நான் சொல்லுவேன், நான் ஸ்பீச் பேசினேன், நல்லா பேசல அப்படின்னா பரவாயில்ல விடு, நீ ஒரு நாள் பெஸ்ட் தான் ட்ரை பண்ணியிருக்க அந்த மாதிரி சொல்லுவோம். இதே என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லணும்னா, விடுப்ளே நீ இப்படிதான் பேசுறது தெரியும், மனுஷங்க வந்து இப்போ வர வர டிமோட்டிவேட் பண்றாங்க. ஏஐ எல்லாம் அப்படியே டெவலப் ஆகுது. அப்படியே மனுஷன் மறுவர நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஹியூமன்ஸ்ல வேண்டாம், ஏஐ போதும், அந்த அளவுக்கு ஆயிட்டு அந்த அளவுக்கு இருக்காங்க எல்லாரும்.
ஆசிரியர்களையும் தாக்கி பேசிய அருமை மாணவி அருணா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக அருள்ஜோதி அவர்கள் பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
திடீர்னு ரொம்ப தலை வலிக்கு அப்படின்னு சொல்லி அழுதுருக்கா. ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் செக் பண்ண என்ன சொல்லிருக்காங்கன்னா, பாப்பா கண்ணாடி போடணும், போன் அதிகமா யூஸ் பண்ணாதான்னு கேட்டிருக்காங்க. யார் யாரெல்லாமோ எத்தனை எத்தனை வயசுலயோ கண்ணாடி போட ஆரம்பிச்சு இப்ப 4 வயசு சிறுமி கண்ணாடி போடுற அளவுக்கு நம்ம போன் யூஸ் பண்ணி சமூகம் கெட்டுட்டு வந்துட்டு இருக்குங்க. தாலாட்டு பாடினாதான் நான் தூங்குவேன்னு சொன்ன நேரம் போய் போன் தாங்க இல்லைன்னா நான் தூங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிற மாதிரி இப்போ உள்ள பசங்க மாறிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பெரிய 5 வயசுக்கு குறைஞ்ச சின்ன சின்ன குழந்தைங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேங்க. குழந்தைங்கன்னா டைம் நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் அவங்கள தான் கூப்பிடுறோம்னு சொல்லி தெரிஞ்சு அவங்க நேமை கூப்பிட்டா ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் பண்ணணும். அப்படி பண்ணலன்னா அவங்க சைக்காலஜிக்கலி ஏதோ பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இப்போ உள்ள குழந்தைங்க நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற குழந்தைங்க கிட்ட போனை கொடுத்து நம்மளே அவங்கள வந்து நோயாளிகளை மாத்திட்டு வரோம். சந்தோஷமா இருக்கணும், மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணணும், வீட்டுல இருக்கிற மனநிலைமை மாறணும்னு சொல்லிட்டு போவோம். ஆனா அங்க போகும்போது எது இல்லையோ கையில போனை தூக்கிட்டு தானங்க வரோம். அங்க போய் போன்ல தானங்க நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண போறோம். ரியல் வேர்ல்ட்ல இருக்கு சொன்னா இங்க நிறைய பேர் விர்ச்சுவல் வேர்ல்ட்லயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் போன்லயே வாழ்க்கை எல்லாம் பேசி அது கூட நாங்க ஃப்ரெண்ட் ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற நம்மளுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு கிட்ட எமோஷனலா எம்பத்தியோட பேசுறதை விடவும் சாட் ஜிபிடில பேசுறது அவ்வளவு விஷயமா? அவங்க சாட் ஜிபிடி கூட பேசி சோசியல் கம்யூனிகேஷன் விட்டு அது கூடவே லவ் ஆகி லாஸ்ட்ல அதனால உருவான ஒரு ஏஐ பிக்சரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம். நம்மளுடைய மனித சமூகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரியல. ஃபுல்லா ஏஐ கூட வாழ்க்கை நடத்த போறாங்களா? இப்ப கூட ஒரு ஆப் வந்திருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் ஆப். உங்களுக்கு மனசு விட்டு பேசணுமா, அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யார் கூட வேணாலும் பேசுங்க. எங்கேயோ இருக்கவங்க கிட்ட மணிக்கணக்கா பேசுறதும் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட 2 நிமிஷம் உட்காந்து பேசுறதும் ஒண்ணா? என்ன கிடைக்குதுனால? சோசியல் மீடியாஸோடைய பெனிஃபிட்ஸ் தெரியுது, அதோட ப்ராப்ளம்ஸ் தெரிஞ்சுதான் யூஸ் பண்றோமான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. சாட்டர்டே கூட ஒரு மெசேஜ், இது போல் என்று நினைத்தேன், ஆனால் எனக்கு உண்மையிலேயே 50,000 கிடைத்தது, நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸோடைய பொங்கல் பரிசுன்னு சொல்லி ஒரு மெசேஜ் இண்டிவிஜுவலி 6 பேர்கிட்ட எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரியான ஸ்கேமான மெசேஜ், அந்த ஸ்கேம்னே தெரியாம நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோங்க. சாப்பிடும் போதும் சரி, சாப்பிட்டு சாப்பாடு செஞ்சு வெளியே வரும்போதும் சரி, எது இருக்கோ இல்லையோ கண்டிப்பா கையில போன் இல்லாம யாராலையும் இருக்க முடியலங்க. அந்த அளவுக்கு போனை யூஸ் பண்ணி அது நம்மளுடைய உடம்புல ஒரு பார்ட்டாவே மாறிடுச்சுன்னு தாங்க சொல்லணும். என் ஃப்ரெண்டு என்ன கேட்டா, நைட் எத்தனை மணிக்கு தூங்குவ அப்படின்னு. நான் ஒரு 9 மணிக்குள்ள தூங்கிடுவேன் அப்படிங்கும்போது அவ சொல்றா, 12 மணிக்கு முன்னாடி அவளுக்கு தூங்குனதே கிடையாது. போன் கையில வந்ததுக்கு அப்புறமா எப்படி பார்த்தாலும் தூங்குறதுக்கு 1ல இருந்து 3 மணி நேரம் ஆயிருமா. சரி, எத்தனை மணிக்கு எழுந்திருப்பேன்னு கேட்டா 7:30 8:30. சராசரியா ஒரு மனுஷன் குறைஞ்சது 6ல இருந்து 8 மணி நேரம் தூங்கணும். அப்படின்னா மனசும் சரி உடலும் சரி ஆரோக்கியமா இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா இந்த சோசியல் மீடியாஸை யூஸ் பண்ணி தூக்கத்தை கெடுத்து தலைவலி என்னெல்லாமோ வருதுங்க. மனசு மட்டும் இல்ல உடம்பும் சேர்ந்து பாதிக்கப்படுதுங்க. அது மட்டுமா, ஒரு அரை மணி நேரம் இந்த pattimandram த்தை கேட்கிற அளவுக்கு கூட பொறுமை இல்லாத அளவுக்கு நீங்க மாறிட்டு வந்துட்டு இருக்கீங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வீடியோ எடுத்து போடுறாங்களாம். போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள அவங்களோட காம்பவுண்டுக்குள்ள போய் வீடியோ எடுத்து போடுறாங்களாம். அதுக்கப்புறம் அந்த போலீஸ் கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு இது தப்புன்னு சொல்லி அதே இது தப்புன்னு அவங்க வாயாலே சொல்ல வச்சு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்றோன்னே தெரியாம நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால இளைஞர்களை சமூக ஊடகங்கள் உருவாக்குறதா கெடுக்குதா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மணி நேரம் யூஸ் பண்றதுல ஹாஃப் அன் ஹவருக்கு மேல கண்டிப்பா நம்ம தீமையான விஷயங்களை யூஸ் பண்றோம். இது உண்மைதான், கண்டிப்பா அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். யூஸ்ஃபுல்லாலாம் அது கண்டிப்பா இல்லை. அதனால சமூக ஊடகங்கள் வந்து நம்மளை கெடுக்கின்றன சிதைக்கின்றனன்னு சொல்லி என்னுடைய உரை நிறைவு. நன்றி.
சிறப்பாக பேசிய இரு அணியினருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய உலகில் சமூக ஊடகங்கள் மனித வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறிவிட்டன. குறிப்பாக இளைஞர்களின் வாழ்க்கையில் சமூக ஊடகங்கள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அதனால் தான் சமூக ஊடகங்கள் இன்றைய இளைஞர்களை உருவாக்குகிறதா அல்லது சிதைக்கிறதா என்ற கேள்வி அனைவரிடமும் விவாதத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு தரப்பு சமூக ஊடகங்கள் இளைஞர்களை உருவாக்குகிறது என்று கூறுகிறது. கல்வி தொடர்பான காணொலிகள், போட்டித் தேர்வுக்கான தகவல்கள், திறமைகளை வெளிப்படுத்துதல், வாய்ப்புகள் ஆகியவை சமூக ஊடகங்கள் மூலம் கிடைக்கின்றன. பல இளைஞர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி தங்கள் சிந்தனை திறனை வளர்த்துக் கொள்கிறார்கள். தன்னம்பிக்கை, பேச்சு திறன், படைப்பாற்றல் போன்றவை சமூக ஊடகங்கள் வழியாக வளர்வது உண்மைதான். மற்றொரு தரப்பு சமூக ஊடகங்கள் இளைஞர்களை சிதைக்கிறது என்று வாதாடுகிறது. தேவையற்ற காணொலிகள், நேரத்தை வீணாக்குதல், பொய்யின் தகவல்கள், மன அழுத்தம், சமூக ஊடகங்களில் அதிக நேரம் செலவிடுதல், படிப்பில் கவனமின்மை, உண்மை வாழ்க்கையை விட கற்பனை உலகில் வாழும் மனநிலை உருவாகிறது என்பதும் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. இரு தரப்பின் வாதங்களையும் ஆராய்ந்து பார்க்கும்போது சமூக ஊடகங்கள் நல்லதா கெட்டதா என்பதை தீர்மானிப்பது மிக கடினம். சமூக ஊடகங்கள் தனக்குத்தானே இளைஞர்களை உருவாக்கவோ சிதைக்கவோ செய்வதில்லை. மாறாக பயன்படுத்தும் விதமே இளைஞர்களின் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. இறுதியாக ஊடகங்களை அளவோடு பயனுள்ள முறையில் பயன்படுத்தினால் அது இளைஞர்களை உருவாக்கும். அதையே கட்டுப்பாடின்றி பயன்படுத்தினால் அது அவர்களை சிதைக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.